ம்.
மகாமகம் குளத்துல அம்மையார் ஜெயலலிதாவும் சசிகலாவும் குளிக்கிற நேரத்துல திருவாரூர்லாம் லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க, தேரை இழுத்து கொண்டு.
ம்.
எங்கேயுமே இந்த மாதிரி நடந்ததில்லை. எம்ஜிஆருக்கு கூட்டம் அதிகம். இன்னும் சொல்ல போனா அண்ணாவினுடைய மறைவு இருக்கு பாருங்க. அவங்க ரசிகர் மன்ற தலைவர் ஒருவருடைய 2 சக்கர வாகனத்துல 2 வண்டியில போய் வீடு வீடா வீடு வீடா போய் போகாதேன்னு சொன்னேன் என் பிள்ளைய, போகாதேன்னு சொன்னேன், போயிட்டான், இப்ப என் பிள்ளை இல்லைன்னு தொல் திருமாவளவன் தவிர என் தம்பி சீமான் போய் எல்லாருமே கலைத்துறையில தான் வராங்க. எப்படியாவது பக்கத்துல போய் பார்க்கணுங்கிற வெறித்தனமா வரான். அவனை தூக்கி ஏன் டொப்புன்னு கீழே போடணும்? அது நடிகை ஹேமாமலின்னு அதுல ஒரு கவர்ச்சி அரசியல் பண்றாங்கல்ல. 30 பேர் இறந்து போனாங்க. ஐயா ஐயான்னு ஒரு ஊடக வேளாளர் ஓடி வர்றாரு திருச்சியில.
சொல்லிருக்கலாம்.
உங்களுக்கு எல்லா வகையான பாதுகாப்பும் இருக்கு. தனிப்பட்ட பாதுகாப்பு படை பஞ்சாப்ல இருந்து இறக்குமதி.
அதுக்கு மீறி தான் செருப்படுத்தி வீசுனாங்களா? பாதுகாப்பு கொடுத்தாங்களா அந்த அளவுக்கு காவல்துறை?
செருப்புக்கள் இல்லம்மா, அங்கேயும் போனாங்கிறேன்.
ஒருத்தர் உயிர் போனா பரவாயில்ல.
இவங்களே 4 வண்டி வச்சிருந்திருக்காங்க. அப்ப இவங்களுக்கே நம்பிக்கை இல்லை.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல நடந்த அந்த தமிழக வெற்றி கழகம் நடத்திய பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம், 41 பேர் கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி இறந்துட்டாங்க. இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு செய்தியாக அது இருந்தது. ஸோ நீங்க நேரடியாக போயிட்டு அந்த களத்துல ஆய்வு செய்திருக்கீங்க. நீங்க பார்த்த வரைக்குமே அங்க உள்ள செய்திகள் எப்படி இருக்குது?
நான் பார்த்தது மட்டுமல்ல, பல பேரை கேட்டு தெரிந்து கொண்டு வந்திருக்கேன்.
ம்.
குறிப்பாக அந்த பகுதியில் அந்த கடை வீதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், அவங்க கட்சி சாராத பொதுமக்கள், ஒரு 12 மணிக்கு நடிகர் விஜய் அங்கே வர்றதா திட்டம்.
ம். ம். ம்.
12 மணி என்று சொன்னது ஒரு 3 மணி அளவில் வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு நெரிசல் ஆகியிருக்காது.
ம்.
அவங்க காவல்துறைக்கு சொன்ன அந்த 10,000 பேர் உள்ளதான் வந்திருப்பாங்க. நேரம் ஆக ஆக அலுவலக வேலை, தொழிற்சாலைகள் வேலை, இதெல்லாம் விட்டுட்டு வர மக்கள் விஜய் வரார் விஜய் வராருன்னு உடனே எல்லாருமே நட்டாங்க.
ம்.
அந்த 7 மணிக்கு காலம் கடந்து வந்தது தான் அந்த நெரிசலுக்கு காரணம்.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு, அதுக்கு முன்பு நாமக்கல் போனார் இல்லையா, அங்கே வெயில் நேரம், ஆனாலும் அங்கே கூட்டம் இருந்தது.
ம். ம். ம்.
அங்கேயும் பல பேர் மயங்கி விழுந்தாங்க. ஆனால் உயிர் இழப்பு இல்லை.
ம்.
நாம் வந்து முன்பு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் குடந்தை மகாமகம் குளத்தில் அம்மையார் ஜெயலலிதாவும் சசிகலாவும் குளிக்கிற நேரத்தில் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் தண்ணியில் விழுந்து எழுந்திருக்க முடியாமல் 100 அளவு தான் அன்றைக்கு நம்ம அப்பவும் நம்ம போய் பார்த்தோம்.
ம். ஒரு 300க்கு மேல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல. சரி சரி.
அதாவது அரசு கொஞ்சம் குறைச்சி தான் சொன்னாங்க.
ம்.
ஆனாலும் அதுக்கு பிறகு இது மாதிரி ஒரு இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துடுறாங்க.
ம்.
நம்ம மரக்காணம் நிகழ்வு இருக்குது, கொடுமையான நிகழ்வு. அதே போல் ஒரு விபத்து நடந்து போகும், வானூர்தி விபத்தே நடந்திருக்கு உலகத்தில் பல இடத்துல, அதில் போயிடுவாங்க.
ம்.
தொடர்வண்டி விபத்துகள் நடக்கும். இந்த மாதிரி விபத்து அல்லது கள்ளச்சாராயம் அல்லது வேறு வகையான நிலையில் இறந்திருக்கிறதா நம்ம பார்த்துக்கிறோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்கள் ஊரில் குலசேகரப்பட்டணம்னு ஒரு ஊர் இருக்குது, பெரிய கோயில், அம்மன் கோவில். 5 லட்சம் பேர் கூடுறாங்க.
அப்ப 5 லட்சம் பேரும் இத்தனைக்கும் அங்க அந்த வில் அம்பு அது இது ஆயுதங்களோட வருவாங்க, சாமி அடிக்கொண்டு எல்லாம் மாறு வேடத்துல வருவாங்க, யாருன்னே தெரியாது.
ம்.
ஆனாலும் அந்த 5 லட்சம் பேரும் வந்து சாமி கும்பிட்டு அந்த இடத்தை விட்டு கலைந்து செல்லுகிறது வரைக்கும் காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ம்.
எல்லாம் தயாரா வச்சிருப்பாங்க. தீயணைப்பு படை, மீட்பு படை, அந்த படை, இந்த படை தயாரா இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தும் அதை பாதுகாத்து ஒரு சிறு உயிர் சேதம் கூட இல்லாம நம்ம அனுப்பத்தான் செய்யறாங்க.
ம். ம்.
அதே போல திருச்செந்தூர் கோவில், பழனி கோவில், ஏன் திருப்பதியில எல்லா இடத்துலயும் கோயில்கள்ல பெரும் அளவுல தான் கூட்டம் கூடும்.
ம்.
தேர் திருவிழா இப்ப திருவாரூர்ல எல்லாம் லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க, தேரை இழுத்து கொண்டு.
ம்.
எங்கேயுமே இந்த மாதிரி நடந்ததில்லை. எங்காவது ஒரு இடத்துல வடநாடுகள்ல அடிக்கடி பார்த்துருக்கிறோம். ஆனா ஒரு மனிதரை பார்ப்பதற்காக இப்ப இவரை விட மிகப்பெரிய நடிகரம்மா மக்கள் திலகம் மாக்கோரா, கொடி கட்டி பிறந்தவர், கொடை வள்ளல்.
ம். ம்.
அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 1972 தொடங்கிய பிறகு ஒரு முறை சென்னை எழும்பூர் தொடர்வண்டி நிலையிலிருந்து மதுரைக்கு வந்தார்.
ம்.
10 மணி நேரம் வண்டி காலம் கடந்து வந்தது. பெரும் கூட்டம் கூடும். 2 நாள் 3 நாள்லாம் காத்து கிடந்தாலும் நாங்களே 24 மணி நேரம் காத்து கிடந்தாலும் பார்த்துருக்குறோம்.
ம்.
ஆனா அங்க அப்போல்லாம் இல்லாம உயிர் சேதம் இப்படி வந்ததுன்னா இந்த உரிய நேரத்தை கடைபிடிக்காத ஒன்று. ஏன் அந்த உரிய நேரத்துல அவருக்கு வர முடியல அப்படின்னா அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கமின்மை காரணமாக குறிப்பிட்ட நேரத்தில் போறோம். இப்போ உதாரணத்துக்கு நாமக்கல்ல 8:30 மணிக்கு பேசுறாருன்னு அறிவிச்சிட்டாங்க. ஒரு 8:45 தான் வானூர்தி ஏறுறாரு இங்க எங்க மீனம்பாக்கத்துல.
ம்.
8:30 மணிக்கு நாமக்கல்னு நேரம் கொடுத்துட்டு காவல்துறையில பதிவு செய்துட்டு 8:45 சென்னையில வானூர்தி ஏறினா எப்படி திருச்சி போகணும் அல்லது இங்கே சேலம் போகணும், எப்படி வர முடியும்?
ம். ம்.
அப்ப அந்த அவருடைய அந்த சரியான நேர கடைபிடிப்பின்மை, அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கமின்மை, அவர் கூட இருக்கிறவர்கள் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள். நீங்க அந்த கூட்டத்தில் பாக்குறீங்களா, தப்பு தப்பா பேசுறாரு.
ம்.
ஒரு தமிழ் சொல்லை ஒழுங்கா சொல்ல முடியல.
ம்.
தமிழ் சொல்லை 2-3 இடத்துல தவறு தவறா இந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படிதான் பேசுவார். சில நேரத்துல வணக்கம்னு சொல்ல தெரியாது, என்பதுங்கிற சொல்ல தெரியாது. இதே போலதான் இப்ப திரைப்படத்துல அவர் எப்படியெல்லாம் வசனம் பேசுறார், வீர வசனம் பேசுறார், நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா?
ம்.
அந்த பேருந்துக்கு மேல நின்றுகிட்டு ஒரு 10 நிமிடம் ஒழுங்கா பேச முடியல, உளறி கொட்டுறாரு. அப்ப அந்த உளறுதலுக்கான அந்த சூழல் அவருக்கு எப்படி வருது? அப்ப மது அருந்தி விட்டு வர்றாரு. இந்த மாதிரியான அவருடைய அந்த
இது அப்படி நம்ம சொல்ல முடியாது இல்ல, பொதுவான ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியாது.
சொல்ல முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுன்னு அப்போ ஒழுங்கால பேச
முதல்வர் இன்னைக்கு கிட்டத்தட்ட 50-60 வருட காலம் வந்து களத்துல நின்னவங்க தான், கலைஞரோடய வந்து அரசியல் அவங்க பண்ணவங்க தான். அவங்களால இன்னைக்கு துண்டு சீட்டு இல்லாம படிக்க முடியலையே.
இல்ல. இப்ப அது உண்மைதான், நம்ம மறுக்கிறோம் அதையும் நம்ம இல்ல, அதையும் நம்ம முதல்வரும் இல்ல, முதல்வரும் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே திருக்குறளை தப்பா பேசுறாரு, அதெல்லாம் சரி, நம்ம ஏற்கிறோம்.
நீங்க நடிகர் விஜய் வந்து யாரோ எழுதி கொடுக்கக்கூடிய வசனத்தை தான் திரைப்படத்துல அவர் பேசுறாரு.
இவர் வந்து இளைஞர், மாற்றத்தை விரும்புகிறோங்கிறவங்க. முதல்வரை எதிர்த்து, எடப்பாடி எதிர்த்து தான் இவர் புது கட்சி.
அரசியல் புதுசு இல்ல, அரசியல் புதுசு இல்ல அவருக்கு.
புதுசு யார் உங்களை அரசியலுக்கு வர சொன்னா? நீங்க தான் 200 கோடி ரூபாய் வர வேண்டாம், நீங்க வந்தா ஒழுங்கா வாங்கன்னு சொல்றேன்.
நீங்க வரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு வர்றது.
இப்ப ஏன் மக்களை ஏன் கொள்றீங்க? நீங்க வாங்க.
ஏர் ஷோல 5 பேர் இறந்து போனாங்க. இப்ப விமான அந்த ஏர் ஷோல தமிழக அரசு நடத்தியதுல 5 பேர் இறந்து போனாங்க.
அது விபத்துமா?
இதுவும் விபத்து தான்.
அது விபத்து, இது விபத்து கிடையாது. இது விபத்துன்னு சொல்ல முடியாது.
கூட்டம் கூடுறதுனால இறந்து போனாங்கன்ற அந்த பார்வையே தவறு.
இது விபத்து. இதுக்கு முன்னால எந்த இதுக்கு முன்னா நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னால எந்த தலைவர் நிகழ்ச்சி
நீங்க முன்னாடி சொன்னீங்க அறிஞர் அண்ணா வருவதற்கும் சரி பெரியார் வருவதற்கும் சரி இதற்கு முன்னாடி ஏன் நடக்கல, ஏன் நடக்கல, ஏன் நடக்கல நான் கேக்குறேன்.
எந்த தலைவருக்கு நடந்திருக்கு? நடக்காது.
அப்ப இந்த அளவுக்கு சமூக வலைத்தளங்கள் இல்ல, உங்களுக்கு டைரக்டா செய்தியை கொடுக்க முடியாது.
அப்படி அல்ல, அப்படி அல்ல. நீங்க 12 மணிக்கு இப்ப நாங்க ஒரு நிமிஷம் இருங்க, நாங்க ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு காவல் நிலையத்துல அனுமதி வாங்கினோம்னா 10ல இருந்து 12 மணி நேரம் கேட்போம்.
அதுதான் உண்மை. இப்ப சமூக வலைத்தளங்கள் இருக்குது, டைரக்டா கொடுக்குறீங்க.
அவங்க 1 மணி நேரம் தான் அனுமதிப்பாங்க.
அறிஞர் அண்ணா பேசின வசனம் உங்களுக்கு நினைவு இருக்கா?
என்ன வசனம்?
காலமோ சித்திரை மணியோ பத்திரை உங்களை தழுவுவதே நித்திரை மறவாமல் இடுவீர் உதயசூரியனுக்கு முத்திரை. எப்ப வந்தார் அவரு? அவருக்காக விடிய காலம் வரைக்கும் காத்திருந்த மக்கள்லாம் உண்டு.
அதாவது அவருக்கு அவர் வண்டிகை ஏமா அண்ணாதுரை பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கிறேன்.
நேரம் தவறி வந்தார் என்பது தவறான ஒரு வார்த்தை இது.
அவர் வந்து வந்த நேரமோ பத்தரை, மாதமோ சித்திரை, நீங்கள் இருப்பதோ நித்திரை, என் பேச்சுக்கு வைக்கிறேன் முத்திரைட்டார்.
ம்
என்ன அவர் வசனம் பேசுவாரு.
நீங்க அப்படி சொல்லலாம், உதயசூரியனுக்கு இடுவீர் முத்திரைன்னு சொல்லலாம்.
அன்றைக்கெல்லாம் வண்டி கட்டி காத்து இருந்தாங்க.
ம் ம்
ஆனா இப்படி யாரும் சாகல. என்ன அண்ணாவை விட எம்ஜிஆருக்கு கூட்டம் அதிகம். இன்னும் சொல்ல போனா அண்ணாவினுடைய மறைவு இருக்கு பாருங்கம்மா, உலகத்துல எந்த தலைவருக்கும் அவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததில்லைன்னு பதிவாயிருக்கு உலக அளவுல.
அது பதிவாயிருக்கு. எஸ் எஸ்.
அந்த ஏதாவது உயிர் சேதம் உண்டா? தொடர் வண்டியில வரவங்க 40 பேர் செத்து போயிட்டாங்க. அது அந்த பாலாற்று இந்த இரும்பு இதுகளை கூடி வரும்போது எதிர்பாராத எவ்வளவு ஓட்டுநர் சொன்னாங்க கேட்கல.
ம் ம் ம்
ஆனா கூட்டம் கூடிய இடத்துல அப்படி யாரும் சாகல. பெருந்தலைவர் காமராஜர் இறந்திருக்காரு. தேசப்பிதா காந்தி மரணத்துல எவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு, யாரும் இறக்கல. அப்ப நீங்க மக்களுக்காக மக்களை சந்திக்கிறோம்னு சொன்னா இப்ப நான் தான் சொல்லல, 1 மணி நேரம் ஆர்ப்பாட்டம்னா 12 மணிக்கு முடிக்கணும், 12 5 கிலோ காவல்துறை வந்து நெருக்கடி கொடுத்துருவாங்க. இது சாலை, பொதுமக்களுக்கான இடம். அவங்க இன்னொரு இடம் 2 இடம் கேட்டோம், அந்த இடம் தந்திருந்தா அந்த இடத்துக்கு போனேன். அது உழவர் சந்தை. இன்னொன்னு வந்து அந்த விளக்கு கோபுரம், லைட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஆற்றுப்பாலம் ரவுண்டானா.
ரவுண்டானா. ம் ரைட்.
இந்த இடம் இல்லாம அந்த 2 இடத்துல எந்த இடத்துல கொடுத்திருந்தாலும் நூற்றுக்கணக்கான பேர் சாவாங்க இந்த நேரத்துல.
ஆமா, அது குறைவானது.
அது மிக குறைவானது.
நம்மளுடைய எம்ஆர் விஜயபாஸ்கர் அவரே சொல்லியிருக்காரு.
ஆற்றுக்குள்ள விழுந்து செத்து போயிருவான்.
எஸ் எஸ்.
அப்போ நீங்க வந்து 12 மணிக்கு வாரம் சொன்னா குறைந்தபட்சம் அந்த மக்கள் சொன்னாங்க, நான் சொல்லல, குறைந்தபட்சம் 3 மணி 4 மணிக்கு வந்திருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காது. அவங்க எதிர்பார்த்த 10,000 பேர் அளவுக்கு வந்திருப்பாங்க. இப்ப மாலை 5 மணினா எல்லா வேலைகளும் முடிஞ்சு போறாங்க, வியாபாரிகளை தவிர மற்ற எல்லாரும் பணி முடிஞ்சு வீட்டுக்கு போறாங்க. அப்படிதான் ஸ்டெர்லைட் நடந்தது.
அப்படித்தான் ஸ்டெர்லைட் நடந்தது. 147 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. அப்ப பனியமாதா கோயில்ல ஊர்வலத்தை தடை பண்ணியிருக்கணும்ல, 1000 பேர் தான் திரண்டு நிக்கிறாங்க.
ம் ம்
அந்த ஊர்வலத்தை அங்கேயே தடை பண்ணி கலைந்து போக சொல்லணும் காவல்துறை. சொல்லல. அப்படி ஏன்னா மீறினா கைது செய்வோம்னா 1000 பேர் நாங்க திரண்டு இருந்தோம்னா 500 பேர் தான் கைதாவோம், முடிஞ்சு போச்சு.
ம் ம்
இவங்க ஊர்வலத்தை தடை மீறி காவல்துறை அனுமதிச்சனால நாலா பக்கமும் வந்து அந்த சந்திப்புல நிக்கிற மக்கள் சேர்ந்து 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 1,00,000 பேர் வந்துட்டு. அதே போலதான் இவர் 4 மணிக்குள்ள வந்திருந்தா அந்த 10,000 எல்லைக்குள்ள கொஞ்சம் மயக்கம் போட்டு விழுவோம்.
41 பேர் இறந்து போயிட்டாங்கன்ற இப்ப வந்து ஆளுங்கட்சியில இருந்து எதிர்கட்சிகள் வரைக்குமே வந்து குற்றம் வந்து சுமத்துறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நேத்து வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கால்ல விஜய் பேசியிருக்கிறாரு. அந்த மக்கள் பேட்டி கொடுத்ததுல யாருமே வந்து இதற்கு விஜய் காரணம் இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அவங்களே அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கல.
அம்மா அவங்க காரணம் விஜய் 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 காரணம்னு விஜய் கிட்ட எப்படி சொல்லுவாங்க?
வீட்டுல ஒரு உயிர் போயிடுச்சு, அப்ப கூட அவங்க சொல்லவே இல்லை அதை.
விஜய் காரணம்னு விஜய் கிட்ட எப்படி சொல்லுவாங்க? நான் கேட்கிறேன், இதே ஸ்டெர்லைட் போராட்டம் துப்பாக்கி சூடு நடந்தது, இதே விஜயகாந்த் வந்தார், உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ம் ம்
நள்ளிரவு நேரத்துல வந்தார், எந்த வாகனமும் இல்லை. அவங்க ரசிகர் மன்ற தலைவர் ஒருவருடைய 2 சக்கர வாகனத்துல 2 வண்டியில போய் வீடு வீடா வீடு வீடா போய் அவர் உதவி செஞ்சிட்டோம். அன்னைக்கு நான் பாராட்டி பேசியிருக்கேன். இனின்னு சொல்ல போனா என் தம்பி செந்தமிழன் சீமான் கூட வரல.
ம்
விஜய் நள்ளிரவு நேரத்துல வந்து அவ்வளவு பெரிய கதாநாயகன், அவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கிற நடிகர் விஜய் நள்ளிரவுல வந்து 2 சக்கர வாகனத்துல அந்த 13 பேர் வீட்டுக்கும் போயிட்டு அவரால் முடிந்த உதவி செஞ்சுட்டு வந்தா நான் பாராட்டி இருக்கிறேன்.
ம்
இப்ப நேரத்தை சரியா இப்ப நமக்கு அந்த மக்கள் சொன்னது என்னன்னா, ஏம்மா பாதிக்கப்பட்டவங்க எப்படிமா சொல்லுவாங்க, அவங்க போன உயிர் போயிட்டு, போன உயிர் போயிட்டு கட்சிக்காரன் ஒரு அம்மா சொல்றாங்களே போகாத போ, எத்தனை அம்மா அழுதுட்டு இருக்காங்க, பெற்ற பெற்ற தாய்மார்கள், அதை நீங்க பாக்கலையா?
ம் பாதிக்கப்பட்டவங்க தான் பேசுவாங்க, பாதிக்கப்பட்டவங்க தான் பேசுவாங்க. நீங்க அரசியல் பண்ணிட்டீங்க அதை வச்சு.
போகாதேன்னு சொன்னேன் என் பிள்ளைய, போகாதேன்னு சொன்னேன், போயிட்டான், இப்ப என் பிள்ளை இல்லைன்னு பேச முடியாம ஒரு அம்மா அழுதுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, குழந்தைய விட்டுட்டு. அதை விட ஒரு குழந்தையை கட்டி பிடிச்சுக்கிட்டு இறந்து போன குழந்தைய அழுதுட்டு இருக்காங்களே, குழந்தைகள் என்ன பாவம் செய்தது? தண்ணி குடிக்க தண்ணி ஏற்பாடு செய்திருக்கிறாங்களா? 8 மணிக்குன்னு சொல்லிட்டாங்க, மக்கள் 7 மணிக்கே கூடிட்டாங்க. அப்ப குறைந்தபட்சம் குடிநீராவது ஏற்பாடு செய்யணும் இல்லையா? எந்த நிழலும் இல்லை அங்க. கூரையில ஏறுறான், டிரான்ஸ்பர்ல ஏறுறான், கொடிக்கம்பத்தில் ஏறுறான். இப்படி ஏறினா என்ன செய்ய முடியும்? ஒரு காட்டுமிராண்டி கூட்டத்தை உருவாக்குன மாதிரி உருவாக்கினா நாளைக்கு இவர்களே அதிகாரத்துக்கு வராங்கன்னு வைப்போம். இது ஏற்கனவே சீரழிந்து கிடக்கு தமிழ்நாடு அரசு. குறிப்பா கலைத்துறையினார். இப்ப கலைத்துறைனா எல்லாருமே கலைத்துறை தான். இன்றைய அரசியல்ல எடப்பாடி பழனிசாமியை தவிர, தொல் திருமாவளவனை தவிர, என் தம்பி சீமான் உட்பட எல்லாருமே கலைத்துறையில தான் வராங்க. மு க ஸ்டாலின் நடிச்சாரு, உதயநிதி ஸ்டாலின் நடிச்சாரு இல்லையா? அப்போ அம்மையார் ஜெயலலிதா, மக்கள் தலைவர் எம்ஜிஆர், எல்லாருமே கலை. சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கி பார்த்தாரு. எம்ஜிஆருக்கு நிகரான மாபெரும் ஆற்றல் வாய்ந்தவர், செல்வாக்கு வாய்ந்தவர், அவரால் கட்சி நடத்த முடியல.
அவர் தொகுதியில தோத்துட்டாரு,
இப்ப ரஜினிகாந்தை வந்து நம்ம பாராட்டுறோம், நாகரிகமா ஒதுங்கிட்டாரு. இப்ப விஜய்க்கு பதில் ரஜினிகாந்த் வந்தாலும் விஜய் கட்சியை தொடங்கியிருக்க மாட்டார்.
நாகரிகமா டிஎம்கே பக்கம் ஒதுங்கிட்டாரு.
கமலஹாசன் தானே?
ரஜினிகாந்த், கமலஹாசன்.
கமலஹாசன் இப்ப திமுக பக்கம், அவர் திமுக எதிர்த்து தான் மாற்று அரசியல் வந்தாரு.
ரஜினிகாந்த் டிஎம்கே பக்கம் தான்.
ஆமா, அவரே அரசியல் ஒதுங்கிட்டாரு.
இதுக்கு முன்னாடி நடந்த இதுக்கு முன்னாடி நடந்த விபத்துகள் எல்லாம் நோ கமெண்ட்ஸ் சொன்னவர் இதுல வந்து விஜய் ஒட்டுமொத்தமாக திரைத்துறையே எதிர்க்கிறாங்க.
அது எப்படி இருந்துட்டு போறாங்க. அம்மா, நடிகரா இருக்கிறவங்க நடிகர்,
அது ஏன்னு எனக்கு புரியல.
அதாவது ரஜினிகாந்த் அவர் கலைத்துறையில இருந்துட்டு அவர் யாரையும் ஆதரிக்கிறார், அது அவருடைய உரிமை. கட்சி தொடங்கல, அவருக்கு இவரை விட கூடுதலான சுவைஞர்கள் உண்டு. அப்போ அவருக்கு ஒருவேளை தொடங்கி இருந்தா இவர் கட்சி தொடங்கி இருக்க முடியாது. அப்போ நீங்க 50 வயது ஆயிட்டு 200 கோடி ரூபாய் 700 கோடி ரூபாய் உங்களை இழக்க சொல்றது மக்களா? உங்க ரசிகர்கள் சொல்றாங்கிறதுக்காக வந்து நீங்க இப்படி இப்ப புஸ்ஸி ஆனந்த் சொல்றாள், ஏறாத ஏறாத பாக்குறமா இல்லையா, சேரை தூக்கி தலையில வைக்காத.
திருச்சியில அண்ணன் திருமாவுடைய அந்த மதுவிலக்கு போராட்டம் நடந்தது, மாவீரர் நாள் நடந்தது. அப்பவும் அண்ணன் கத்திட்டு தான் இருந்தாங்க மேடையில் நின்றுட்டு, ஏறாதப்பா கீழே இறங்கு பண்ணாங்க. கனிமொழி எம்பி பேசும்போதும் சொன்னாங்க, டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறி இருந்தா நம்ம மது பிரியர்கள்.
ஆமா அவங்க ஆமா ஆமா அவங்க இல்ல அவங்க சொன்ன கேட்க அவங்க ஆமாம்மா எல்லா காணொலியும் நம்ம பாக்குறோம்மா.
அப்ப கனிமொழி அக்காவும் சொன்னாங்க, கீழே இறங்குங்க கீழே இறங்குங்கன்னு சொன்னாங்க.
அவங்க சொன்னா கேட்கறாங்கல்ல, திருமாவளவன் உத்தரவு போட்டா உடனே கேட்கறாங்கல்ல. நீங்க திருமாவளவன் பாருங்க, ஐயா ராமதாஸ் இதுல அது என்ன ஒரு மாமல்லபுரத்துல லட்சக்கணக்கில் கூடுறாங்க. ஒரு உத்தரவு போட்டா கப் கொச்சுப்புன்னு அடங்கிருவாங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவாங்க. அப்ப நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள அடங்கக்கூடிய அளவுக்கு நீங்க இப்ப உங்க பேசுற பேச்சே ஒழுங்கா பேச முடியல. நீங்க சொன்னாங்க யாரு கேட்கறா? மேல ஏறி ஓடி போய் கட்டி பிடிக்கிறானா இல்லையாமா? தூக்கி டப்புன்னு கீழே போடுறான். அவன் யாரு? அந்த பவுன்சரா? அவன் தூக்கி ஒரு பிள்ளைய அவன் கீழே போட்டா என்ன ஆவான்? கை ஓடியும் கால் ஓடியும் அது கூட சிந்திக்க மாட்டேங்கான். அவன் யாரு? இவர் மேல அளவு கிடந்த ஒரு பற்று வச்சிருக்கிறவன், பாசம் வச்சிருக்கிறவன், எப்படியாவது பக்கத்துல போய் பார்க்கணுங்கிற வெறித்தனமா வரான். அவனை தூக்கி ஏன் டொப்புன்னு கீழே போடணும்? 10 அடி 11 அடிக்கு கீழே தூக்கி தூக்கி உபயோகப்பட்ட மாதிரி போடுறான். அப்ப எங்க மனித
ஐபிஎல் மேட்ச்ல நடந்ததுப்பா, இங்க மட்டும் இல்ல, ஐபிஎல் மேட்ச்ல என்ன, ஐபிஎல் மேட்ச்ல நிறைய பேர் இறந்து போனாங்க.
ஆமா ஆமா அது அப்படிதான். அதெல்லாம் தான் நம்ம எதிர்க்கிறோம். அதெல்லாம் அம்மா நாங்கெல்லாம் வந்து எம்மா எங்க நாங்கெல்லாம் வந்து ஒரு நேர்மையான வாய்மையான
கூட்டம், இந்த நெரிசல், இதுல வந்து நடக்கிற விபத்துகள்லாம் வந்து இயற்கையானது. இப்ப அதை தாண்டி பாஜக வந்து இங்க ஒரு குழு வந்து அமைச்சிருந்தாங்க. நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா?
ஹேமா மாலினி
ஹேமா மாலினியோடைய தலைமையில ஒரு குழு வந்து அமைச்சு இங்க வந்து கரூர்ல வந்து அவங்க அந்த கள ஆய்வு எல்லாம் பண்ணாங்க. அப்ப நம்முடைய எம்பி கனிமொழி என்ன கேக்குறாங்கன்னா, இவங்க வந்து இங்கே வந்து ஏன் பண்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து ஹேமா மாலினிக்கு என்ன கரூரை பத்தி தெரியும்ன்றாங்க. நம்ம எம்பி கனிமொழி இங்க இருந்து மணிப்பூருக்கு போனாங்க இல்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
போனாங்க.
போனாங்கல்ல. அப்ப மணிப்பூர் பத்தி
மணிப்பூருக்கு மட்டுமல்ல, பாகிஸ்தான் போரின் போது நியாயத்தை வலியுறுத்த உலகம் புறம் போனாங்க.
பாஜக கட்சியில பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல என்ன நடந்தாலுமே அக்கா கனிமொழி போயிடுவாங்க, இங்க இருந்து மெழுகுவர்த்தி ஏந்திட்டு போயிடுவாங்க.
இப்ப நம்ம அதை தான் கேட்கிறோம். ஏன் ஸ்டெர்லைட்டுக்கு ஏன் குழு அனுப்பல? ஆந்திரா காட்டுகளை சந்தனம் அது என்ன மரம், செம்மரத்தை கடத்திட்டான்னு சொல்லி 21 பேர் சுட்டுக் கொள்ளும் போது ஏன் பாஜக அனுப்பல இல்லையா?
20 பேரை
இப்படி ஸ்டெர்லைட்டுக்கு அனுப்பல, தாமிரபரணிக்கு அனுப்பல, அதுக்கெல்லாம் அனுப்புனாங்களா? இதற்கு மட்டும் ஏன் அனுப்புறாங்க? அப்ப அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு.
நம்ம மணிப்பூருக்கு மட்டும் அனுப்புறோம்ல, அது மாதிரி
அது நான் கேட்பது, அவங்க ஸ்டெர்லைட்டுக்கு அனுப்புனாங்களா? நான் நேரடியாக பங்கெடுத்தவன். தாமிரபரணிக்கு அனுப்புனாங்களா?
அனுப்பலையே. இன்னைக்கு அதே ஊரை சேர்ந்தவர் தான் மாநில தலைவராக இருக்காரு, நயினார் நாகேந்திரன், எனக்கு வேண்டியவர் தான்.
நயினார் நாகேந்திரன்.
இந்தியாவிலே நடந்தது, அங்க அனுப்புனாங்களா?
ம் ம்
வடகிழக்கு மாநிலங்கள்ல பெரிய கலவரம் நடத்தல, அங்கெல்லாம் ஏன் குழு அனுப்பல?
ம்
சரி, ஹேமா மாலினியே அனுப்பணும். ஒரு நடிகர் தொடர்பான செய்தி இது, அதுக்கு நீங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் முதுபெரும் தலைவர்களை நீங்க ஒரு குழு போட்டு ஆய்வு செய்யுங்க. அது நடிகை ஹேமா மாலினி அதுல ஒரு கவர்ச்சி அரசியல் பண்றாங்கல்ல, அதனாலதான் இப்ப கனிமொழி போறது அப்படிதான். அவங்க கூட்டணியில இருந்து போனாங்க.
எந்த கட்சியில நடிகர்கள் நடிகைகள்லாம் இல்ல? எல்லா கட்சியிலுமே இருக்கு.
அதுதான் சொல்றேன், எல்லாமே இப்ப கலைத்துறை, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லாருமே கலைத்துறை அரசியல் ஆயிட்டு, இதெல்லாம் கூடாது என்பதுதான் நாங்க வந்து மக்களை உண்மையும் நேர்மையும் வாய்மையும் ஒழுக்கமுமா வழி நடத்த வேண்டும் என்றுதான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். 30 பேர் இறந்து போனாங்க, 30 பேர் இறந்து போனாங்க, ஐயா ஐயான்னு ஒரு ஊடக வேளாளர் ஓடி வர்றார் திருச்சியில.
ம்.
ஒரு விடை, ஒரு வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அந்த இடத்துல நின்று இவங்க ஏற்கனவே பாதுகாப்பு வளையம், அங்க கூட்டம் இல்லை, அப்ப நின்று ஒரு வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு என்ன தடை இருக்கு, என்ன தயக்கம் இருக்கு? 2 நாள் கழிச்சு தான் பேசுறாரு. ஏன் 2 நாள் கழிச்சு பேசுறோம் இல்லையா? இவரு உடனே சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க காவல்துறை தான் அவரை போக சொல்லிட்டு, போக முடியாதியா, என் ஆட்களை பார்க்கணும் அப்படின்னு போய் இருந்து பார்க்கணும்ல.
இல்ல, சூழல் அங்க சரியில்லை. நீங்க இதுக்கு மேலே வந்து மரணங்களை தவிர்ப்பதற்காக காவல்துறை சொல்லிருக்கலாம்.
சூழல் என்ன சரியில்லை? என்ன சூழல் சரியில்லை? உங்களுக்கு எல்லா வகையான பாதுகாப்பும் இருக்கு. தனிப்பட்ட பாதுகாப்பு படை பஞ்சாப்ல இருந்து இறக்குமே இருக்கு.
அதுக்கு மீறிதான் செருப்படுத்தி வீசினாங்களா? பாதுகாப்பு கொடுத்தாங்களா அந்த அளவுக்கு காவல்துறை?
செருப்பு எடுத்து வீசினதே அந்த நிலைமையை சொல்றதுக்கு தான் இப்ப காணொலி வருது.
அதெல்லாம் தப்புப்பா. நீங்க அரசியல் இத்தனை வருஷம் இருந்துகிட்டு இதெல்லாம் வந்து ஒரு ரீசனா?
தப்புன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? தப்புன்னு தண்ணி பாட்டில குடிச்சாரு. நான் கேட்கிறேன், இவரே ஏன் இவர் ஏன் தண்ணி பாட்டில கொண்டு வீசினாரு?
அவரை கவனத்தை திருப்புறது செருப்பு மட்டும் தான் கிடைச்சதா? செல்ல தூக்கி வீசு,
தண்ணி பாட்டில கொடுக்கதானே செய்யணும். ஏன் தூக்கி வீசுறாரு? பிடிக்க முடியுமா கூட்டத்துல? அது ஒழுக்க கேடு இல்லையா?
தண்ணி பாட்டிலும் செருப்பு ஒண்ணா, தண்ணி பாட்டிலும் செருப்பு ஒண்ணா.
தண்ணி பாட்டில தூக்கி ஏன் இவர் வீசுறாரு?
பெரியார் பேசும்போது செருப்பு தூக்கி வீசுனாங்க, செருப்பும் தண்ணி பாட்டிலும் ஒண்ணா.
எது எது பெரியார் பேசணும்.
ஆமா
அந்த இடத்துல தான் பெரியாருக்கு செலவு வச்சிருக்கான்.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
செருப்பு வீசுற இடத்துல செய்திகள் பல வகையான செய்திகள் வருமா?
பெரிய அதுதான்ப்பா சொல்றேன், செருப்பு தண்ணி பாட்டிலும் ஒண்ணா. நீங்க இருந்தாலும் நீங்க நீங்க இவ்வளவு விசுவாசமா இருக்கீங்க டிஎம்கேக்கு.
தண்ணீர் கேட்டா கீழே கொடு. நான் கேட்கிறேன், ஒரு பண்பா தண்ணியை கொடுத்து ரெண்டு வண்டிக்குள்ள இருந்தானே எடுக்காங்க, கீழே இருந்து கொடுக்க முடியாது? குடியா தண்ணியை 10 பாட்டில அப்படின்னு கொடுக்க முடியாதா?
அதெல்லாம் விஜய் ரசிகர்லாம் கேட்ச் பிடிப்பாங்க, அதெல்லாம் அழகா கேட்ச் பிடிப்பாங்க.
ஆதவ் அர்ஜுனா வீசுறாரு, இவர் வீசுறாரு. முதல்ல ஒழுங்கா பேசினாரா? பேச்சு மாதிரி பாருங்க, அவருடைய முழு பேச்ச பாருங்க. ஒரு சொல்லாத ஒழுங்கா சொல்லியிருக்காரா? ஓரல் கொட்டுறாரு. அவருக்கு நீங்க வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க. நாங்கெல்லாம் 45 ஆண்டு காலமா, 45 ஆண்டு காலம், 50 45 ஆண்டுகள் மொழி இனம்னு செத்து கொண்டிருக்கோமா, வாழ்க்கை இழந்து கொண்டிருக்கிறோம்.
நான் சொல்லிட்டேன், அவர் அரசியல் புதுசு, வசனத்தை பேசி பேசி பழகிச்சு, அவர் சொந்தமா பேசுனது இல்ல.
இப்படிப்பட்ட சீரழிவு அரசியலுக்காகவா? இதுக்காக நாட்டுல கப்பலோட்டிய தமிழனும் கர்த்தன் காமராஜர் நல்ல கண்ணையால சிறையில இருந்து விடுதலை பெற்றுக் கொடுத்தாங்க.
ஏதாவது விபத்துப்பா. ஆனா கள்ளக்குறிச்சியில 66 பேர் இறந்து போனாங்க. இதே தமிழக அரசு வந்து நிவாரணம் வந்து அதுக்கு கொடுக்குறாங்க. அங்க போய் முதல்வர் எல்லாம் சந்திக்கவே இல்லை. ஆணவ படுகொலை நடந்தது. நம்முடைய இந்த பையன் பேர் என்ன, கவின்குமார், சாரி, நம்ம பகுதியில நடந்தது இல்ல, அறுமுகமங்கலம்.
பெருங்குளம்
ஏரல் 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 அங்க முதல்வர் போகவே இல்லை. ஆக முதல்ல எல்லாருக்குமே வந்து அந்த சமூகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
இல்ல அவங்க சார்பில் அமைச்சர் அங்க அவங்க முதலமைச்சர் அங்க 2 அமைச்சர் போனாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் போனாங்க, கனிமொழி போனாங்க.
சமூக ஓட்டு எல்லாத்துக்குமே தேவைப்படுது.
அதே போல சிவகங்கைக்கு வந்து இவர் உதயநிதி ஸ்டாலினே போனாரு. இது வந்து அது வந்து ஒரு ஆணவ படுகொலை, சட்டம் ஒழுங்கு சிக்கல் இல்லைம்மா, அங்கேயும் போனாங்கிறேன்.
ஒருத்தர் உயிர் போனா பரவாயில்ல,
அது வந்து கொலை நடந்த இடம். இது வந்து கூட்ட நெரிசல்ல அளவுக்கு அதிகமான கூட்டம் கூட்டிட்டு குறித்த நேரத்துல போக மக்களை காக்க வைக்க, முதல்ல மக்களை காக்க வைக்கிறீங்க நீங்க. மக்களை காக்க வைக்கலாமா உங்களுக்காக? காவல்துறை எப்படி இதை அனுமதிச்சது? சாலை மறியல் மாதிரி அங்க நடக்கு. சாலை மறியல் அது
ஆம்புலன்ஸ் எப்படி அனுமதிச்சாங்க காவல்துறை?
அது அதுதான் சொல்றேன். முதல்ல இவர்
அங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு ஆம்புலன்ஸ் எந்த ரூட்ல போகணும்னு தெரியாதா? அது எப்படி கரெக்டா நீங்க பிரச்சாரம் நடக்கும் போது, அண்ணா திமுக பிரச்சாரம் நடக்கும் போது, விஜய் பிரச்சாரம் நடக்கும் போது எல்லாம் ஆம்புலன்ஸ் ரெடியா விட்டுருவீங்களா?
இல்ல இவங்களே தானே வாகனத்தை இவங்களே தானே வாகனத்தை ஏற்பாடு கொடி கட்டி வச்சிருந்திருக்காங்க. இவங்களே 4 வண்டி வச்சிருந்திருக்காங்க. அப்ப இவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் என்னம்மா அந்த அரசியல் வேதனையா இருக்கு, மிகுந்த வேதனை. அங்க போய் பார்த்ததுல கேட்டதுல மிகுந்த வேதனையா இருக்கு. காவலர் மேல அவ்வளவு குற்றம். நான் காவலர்களை எந்த காலத்திலையும் ஆதரிக்கக்கூடியவங்க கிடையாது, இந்த திராவிட இயக்கத்தையும் ஆதரிக்கக்கூடியவங்க கிடையாது. அந்த காவலர், ஒரு காவலர் வீசிக்கிட்டு நின்றுக்கிட்டு வீசுறாரு. வீசணும்னு என்ன வந்தது? ஒரு டிரான்ஸ்பர்ல ஏற அவனை மெனக்கிட்டு போய் ஏறி இறங்கு இறங்குன்னு வந்து வற்புறுத்தி இறங்க வைக்கிற, இறங்க மாட்டேங்கான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கான். அப்போ நீங்க திட்டமிடுங்க, ஒரு இடத்துக்கு போங்க, ஒரு பெரிய மைதானத்தை எடுங்க. இந்த இப்ப விக்கிரவாண்டியில் நடத்துனீங்கல்ல மாநாடு, அந்த மாதிரி ஒரு இடத்துல மாநாடு போட்டு லட்சக்கணக்கில் கூட அங்கேயே தகராறலாம். அது ஒரு பக்கம் இருக்கு, அது விவாத பேசு பொருளாகல. அந்த மாதிரி ஒரு இடத்துல பேசிட்டு போங்க முதல்ல.
அரசியல் களத்துல எந்த இடத்துல நீங்க மாநாடு
அதனாலதான் இப்ப நீதித்துறை தலையிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி கொடுக்க. நேத்து எங்க ஊர்ல அன்புமணி ராமதாஸுக்கு அனுமதி மறுப்பு. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து பேசுறதுக்கு, மரத்தடியில 100 இருக்கை போட்டு மக்களோடு கலந்துரையாடல் செய்வதற்கு அனுமதி மறுக்க அரசு, காவல்துறை அனுமதி மறக்கு. இருக்கையெல்லாம் காவல்துறை தூக்கிட்டு போயிட்டாங்க.
அந்த நீதிபதியோடைய பேக்ரவுண்ட்ல எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதே 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்க்க முடியுமாம்மா?
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றிம்மா, வணக்கம், வாழ்த்துகள்.